அஸ்ஸலாமு ஹாய், நாங்கள் அவங்க அப்துல் ஹசன். உங்களுக்காக இன்னும் புது வீடியோ நம்ம அனிஷா புர்கா சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே இருக்க பெல்லை தட்டி விட்டு என்ன பார்த்துருக்கீங்க? வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஜி.
அலைஹிஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் ஜி?
அதுக்கு முன்னால் இன்ஷால்லா உங்கள்ட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
சொல்லுங்க ஜி.
நம்ம இன்ஷால்லா இந்த பிறந்த நாள் பர்த்டே அன்னைக்கு, பேரன் பர்த்டே அன்னைக்கு நம்ம வீடியோ போட்டிருந்தோம்.
ஆமா ஜி.
அதுல ஆஃபர் சால் ஆஃபர் புர்காவும் கொடுத்தோம். ஆஃபர் புர்கா அள்ளிட்டு இருக்காங்க மக்கள். அல்ஹம்துலில்லாஹ், பக்ரீத்துக்கு எங்கள் பக்ரீத்து கூட அப்படி சேல்ஸ் ஆகல. ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிட்டே இருக்காங்க, புக்கிங் பண்ணிட்டே இருக்காங்க, போய்கிட்டே இருக்குது ஆஃபர் புர்கா.
அல்ஹம்துலில்லாஹ் ஜி.
நம்மளுடைய நோக்கம் என்ன, நம்ம சப்ஸ்கிரைபருடைய அந்த கொண்டாட்டத்துக்காக வேண்டி, அந்த சந்தோஷத்துக்காக வேண்டி குறைச்சு போட்டோம், போயிட்டு இருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ் போயிட்டு இருக்கு இன்ஷா அல்லாஹ். அதே மாதிரி பேரனுக்கு எல்லாம் துவா செஞ்சிருக்காங்க, ரொம்ப சந்தோஷம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் போதுமானவே. அதே மாதிரி எங்களுடைய வியாபார வளர்ச்சிக்காக வேண்டி துவா செஞ்சாங்க, நிறைய சப்ஸ்கிரைபுக்காண்டி துவா செஞ்சாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அவங்க துவா செஞ்ச எல்லாத்துக்கும் அல்லாஹ் தாலா நீண்ட ஆயுளையும் நீண்ட அல்லாஹ்வுடைய பொருத்தத்தையும் தருவானாக.
ஆமா.
இப்ப இன்ஷால்லா அந்த பாத்தீங்கன்னா கலர் பர்தா பார்த்தோம்ல, பார்ட் 2ல பிளாக் பர்தா பார்ப்போம்ல, இதுலயும் அந்த ஆஃபர் இருக்கு கண்டினியூ.
ஆமா ஆமா
இன்ஷால்லா உங்களுக்கு ஆஃபர் புர்கா வரும் பாருங்க இன்ஷால்லா. இப்ப வந்து நம்ம வழக்கமா கொடுக்குறோம் பாத்தீங்களா, அந்த 199 ரூபா புர்கா அதுவும் வந்திருக்குது இன்ஷால்லா.
ஆமா ஜி.
எப்பயும் போல பிளாக் ஒயிட் பிளாக் ஸ்டோன் வந்திருக்கு, ஒயிட் ஸ்டோன் வந்திருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போய் ஓனா பார்ப்போமா இன்ஷால்லா.
ஓபன் பீஸ் பார்க்கலாமா ஜி?
ஆமா, அந்த 199 ரூபா புர்கா நம்ம சொன்னோம்ல, வாடிக்கை நம்ம கொடுத்துட்டு இருக்கிறது தான் எல்லாத்துக்குமே தெரியும்.
ஆமா
கஸ்டமர் நிறைய வாங்கிட்டு இருக்காங்க. நல்லா பெருசா அகலமா நல்லா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க் பாத்தீங்கன்னா அருமையா பிரமாண்டமா இருக்கும். இந்த பாசி பீட்ஸ் இருக்கு பாத்தீங்களா, பால்ஸ், அதுவுமே ரொம்ப அழகா இருக்கும். இந்த இது வந்து இந்த ஸ்டோன் ஒர்க் அருமையா கொடுத்து இந்த பால்ஸ் பீட்ஸ் வந்து அருமையா கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அருமையா அட்ராக்ஷனா இருக்கும். ஸ்டோன் ஒர்க் பாருங்க நல்லா இருக்கும். சால் புர்காவும் நல்லா பெருசா இருக்கும், நல்லா இருக்கும், பெருசா இருக்கும். இது வந்து ஒயிட் ஸ்டோனுங்க, பிளாக்ல வந்து ஒயிட் ஸ்டோனு. இதுல வந்து பிளாக் ஸ்டோனும் இருக்குது. இதுல பாத்தீங்கன்னா நான் சொன்னேன்ல பிளாக் ஸ்டோனு, முதல் காமிச்சது வந்து ஒயிட் ஸ்டோனு.
ஆமா ம்.
அதே மாதிரி இதுலயும் பாத்தீங்கன்னா பிளாக் ஸ்டோன் கொடுத்து அந்த பிளாக் உடைய பால்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த பால்ஸ் கொடுத்துருப்பாங்க, ஃபீட் பால்ஸ் அந்த கொடுத்துருப்பாங்க. கையிலுமே அதே மாதிரி இந்த ஸ்டோன் ஒர்க்கு இந்த இருக்கு பாத்தீங்களா, கையிலுமே அதே மாதிரி ஸ்டோன் ஒர்க்கு கொடுத்து அதே மாதிரி ஃபீட் பால்ஸ் கொடுத்துருப்பாங்க. புர்கா நல்லா 199 ரூபான்னா இது வந்து ரொம்ப குவாலிட்டி மோசமாலாம் இருக்காது, குவாலிட்டி சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கும், நல்லா உழைக்கும். ரொம்ப எளியவங்களுக்கு எல்லாத்துக்கும் வாங்கி விற்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இது ரொம்ப ஆதாயமானது. 199 ரூபா பாருங்க, ரொம்ப அழகா இருக்கும், பெருசா இருக்கும், புர்கா நல்லா இருக்கும். இது பாத்தீங்கன்னா எப்பயும் போல வழக்கமா நம்ம 295 ரூபாய் கலர்ல தரோம் பாத்தீங்களா புர்கா, அதே மாதிரி இது பிளாக்ல உள்ள புர்கா.
ஆமா ஜி.
பிளாக்ல வந்து ஒயிட் ஸ்டோனு பாத்தீங்களா எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கும். ஒயிட் ஸ்டோன் நல்லா இருக்கும். இப்போ முதல்ல ஒயிட் ஸ்டோன் பார்த்தோம் பாத்தீங்களா 295 ரூபாயில.
ஆமா
இது வந்து பிளாக் ஸ்டோனு. கைக்கு நல்ல ஸ்டோன் அருமையா இருக்கும். அதே மாதிரி அந்த இதெல்லாம் மாதிரியே இருக்கும். இதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த ஸ்டோன் நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த ஸ்டோன்ல வந்து இந்த பீட்டு கொடுத்துருப்பாங்களே பால்ஸ், கருப்பு பிளாக் பால்ஸ் நல்லா அருமையா இருக்கும். அதே மாதிரி அம்பர்லாவும் வீவா இருக்கும். அம்பர்லா நல்லா வீவா இருக்கும். இந்த இருக்கு பாத்தீங்களா, அம்பர்லா நல்லா வீவா இருக்கும். அம்பர்லா நல்லா வீவா இருக்கும். ஆர்டர் புக் பண்ணி வாங்கிக்கிங்க. இப்ப சரக்கு நிறைய வந்திருக்குது, ஆர்டர் புக் பண்ணி வாங்கிக்கிங்க. பிளாக்ல அந்த சப்ஸ்கிரைபர் ஆஃபர் புர்கா உங்களுக்கு சொன்னேன் பாத்தீங்களா, கலர்ல காமிச்சோம்ல, கலர்ல 599 ரூபாய்க்கு 100 ரூபா கூட விற்கக்கூடியது 699 ரூபா விற்கிறது 599 ரூபா மாத்தம் பாத்தீங்களா.
ஆமா.
அதே மாதிரி பிளாக்லயும் அதே மாதிரி ஆஃபர் 699 ரூபா விற்கக்கூடிய ஐட்டம் இது. பக்கத்துலாம் வித்தோம். அப்ப 599 ரூபா இந்த புர்காவுடைய விலை 599 ரூபா. புர்கா பாருங்க ரொம்ப அழகா இருக்கும். இந்த கையில பாருங்க, ஹேண்டை பாருங்க. ஹேண்டு பாத்தீங்கன்னா அப்படி அருமையா அம்சமா கொடுத்துருப்பாங்க. இந்த ரெண்டு பட்டனும் கொடுத்து இந்த ஹேண்டு அருமையா இருக்கும். இத பாருங்க, பாருங்க ரொம்ப அருமையா கொடுத்துருப்பாங்க இந்த ஹேண்டு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த இருக்கு பாத்தீங்களா, இங்க வந்து இந்த பட்டன் பிளாக் பட்டன் அழகா கொடுத்து இந்த டிச்சிங் பாருங்க அழகா இருக்கும். இந்த டிசைன் டிச்சிங் பாருங்க ரொம்ப அருமையா இருக்கும், அழகா இருக்கும். ரொம்ப டிசைன் நல்லா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நல்லா பெரிய புர்காவும் இருக்கும், நல்லா பெருசாவும் இருக்கும், நல்லா இருக்கும்.
இவ்வளவு பிராண்டட் கிளாத் வந்து யாரும் வந்து இவ்வளவு கம்மியா கொடுக்க மாட்டாங்க.
அதே துணி குவாலிட்டி.
ஆனா நம்ம வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்காக நம்ம இவ்வளவு கம்மியா வந்து ரேட்ல கொடுக்கோம்.
ஆமா ஆமா, அதாவது சப்ஸ்கிரைபர், அதாவது இந்த ஒரு வீடியோல இந்த சரக்கு வந்திருக்க வரலையும் இன்ஷா அல்லாஹ் இந்த இது ரேட்டுக்கு அந்த 595 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். 595 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். சரக்கு நிறைய வந்திருக்குது இன்ஷா அல்லாஹ். பிளாக்ல கலர்ல வாங்கினவங்க இது பிளாக்ல இருக்காங்க கேட்டீங்க, வீடியோ போடுவோம்னு சொன்னோம், போட்டோம் இன்ஷா அல்லாஹ். 595 ரூபாய்க்கு இந்த ஆஃபர் புர்கா நீங்க அல்ஹம்துலில்லாஹ் நீங்க கேட்டு வாங்கிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த இதை பாத்தீங்கன்னா இந்த புர்கா போன கலர்ல இந்த மாடல் ஒண்ணு காமிச்சோம். கலர்லயும் வந்து இதே ஸ்டோன் ஒர்க்கு, இதே மாதிரி புர்காவோட காமிச்சோம்ல உங்களுக்கு.
ஆமா.
இது வந்து பிளாக்ல, இதுவும் அதே மாதிரி ஆஃபர் தான். அது 7 முன்னால வந்து பக்கத்துக்கு முன்னால அது வந்து 799 ரூபா வித்தது. கலர் புர்காவை 699 ரூபா போட்டிருப்போம் ஆஃபர்ல, 100 ரூபா குறைச்சி. இதுவுமே இந்த பிளாக் புர்காவையும் இதே மாதிரி 100 ரூபா குறைச்சி ஆஃபர்ல 699 ரூபா தான். ஸ்டோன் ஒர்க்கு அருமையா இருக்கும். அந்த பாருங்க ஸ்டோன் ஒர்க்கு பிளாக்ல பிளாக் ஸ்டோன் அருமையா இருக்கும். ரொம்ப அட்ராக்ஷனா பண்ணியிருப்பாங்க. அது பாடி ஃபுல்லா அப்படி நெட்டா பாத்தீங்கன்னா அந்த ஸ்டோனை பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கும். ரொம்ப அருமையா பண்ணியிருப்பாங்க. இந்த புர்காவுமே பாத்தீங்கன்னா 699 ரூபா தான். இது பாத்தீங்கன்னா போன தடவை பக்ரீத்துல வரல, புது மாடலு. இது வித்தனா 900 ரூபாய்க்கு கூட விற்கலாம். குவாலிட்டி நல்லா லுக்கா இருக்குது. இது நல்லா இதே மாதிரி புர்கா வந்து சூப்பரா இருக்கும். இது வந்து 900 ரூபாய்க்கு கூட விற்கலாம். நம்ம சப்ஸ்கிரைபருக்காக வேண்டி, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் 1000 ஆனதுக்காக வேண்டி இதுவுமே ஆஃபரா 699 ரூபா தரோம் சார்.
அவ்வளவுதானா ஜி?
நம்ம 699 ரூபா தான் நல்லா இருக்கும். கை பப்கேண்ட் கை, ஸ்டோன் ஒர்க்கு பிரமாதமா இருக்கும். போன தடவை பார்த்த புர்கா கூட இது கொஞ்சம் குவாலிட்டி கூட, துணியும் டிசைனுமே நல்லா இருக்கும், ஸ்டோன் ஒர்க்கும் நல்லா இருக்கும். இந்த ஆஃபர் ஆர்டர் எல்லாமே இந்த ஸ்டாக் உள்ள வரல தான். அதுக்கப்புறம் நம்ம வழக்கமான ரேட்லயே நம்ம கொடுப்போம் சார். அதுக்கப்புறம் வர லோடு ஃபுல்லா வழக்கமான ரேட்ல கொடுப்போம். இந்த ஆர்டர் புக் பண்ணி நீங்க சீக்கிரம் வாங்கிக்கங்க. இந்த பிளாக் புர்காலேயே இது வந்து கொஞ்சம் இந்த தடவை புதுசா வந்த மாடலுங்க. இந்த ஹேண்ட் இருக்குல்ல, இந்த ஹேண்டில் வந்து இந்த நடுவில் வர்ற பேட்டத்தை வந்து லைட்டா அந்த ஹேண்டில் கொடுத்துருப்பாங்க நுனியில. அதே மாதிரி அதுக்கு மேல ஒரு ஸ்டோன் ஒர்க் அருமையா பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி இந்த நடு பேட்டர்ன் இருக்கு பாத்தீங்களா, இதுல வந்து ஒவ்வொரு கலர் இருக்குது. ப்ரௌன் கலர் இருக்குல்ல, இந்த பாருங்க, இது வந்து இந்த கிரீன் கலர், இது பாத்தீங்கன்னா பிங்க் கலரு. இந்த மாதிரி நடு பேட்டர்ன் மட்டும் மாறும். ப்ளூ கலர், இப்ப நடு பேட்டர்ன் மட்டும் மாறும். இந்த டிசைனு இந்த அதே மாதிரி இந்த இது பாருங்க, இந்த நடு பேட்டர்ன் கொடுத்து இது அருமையா கொடுத்துருப்பாங்க. இதுக்கு அழகா ஒரு பட்டன் பீட்டு கொடுத்து நடுவுல வந்து இது அழகா இருக்கும் இந்த இது. அதே மாதிரி இந்த சைட்ல பாத்தீங்கன்னா டபுள் ஸ்டோன் ஒர்க் லைன் வரும், அப்படியே வரும், அருமையா இருக்கும், பிரமாண்டமா இருக்கும், நல்லா ஒர்க்கு நல்லா இருக்கும் பிளாக்ல. இது பாத்தீங்க அப்படின்னா இதுவுமே வந்து 1000 ரூபாய் விற்கக்கூடிய பொருட்கா தான், 1000 ரூபாய் விற்கக்கூடியதான். இதுவும் ஆஃபர்ல 739 ரூபான்னு சொல்லி உங்களுக்கு தரோம். நம்ம சப்ஸ்கிரைபர் 1000 சப்ஸ்கிரைபருக்கு ஆஃபர் கொடுக்கணும்னு சொல்லி வெறும் 739 ரூபான்னு சொல்லி தர்றோம். இதுவுமே 1000 ரூபாய் விற்கக்கூடிய பொருட்கா தான், நல்லா இருக்கும். அல்மாஸ் தான் குவாலிட்டியா இருக்கும், நல்லா இருக்கும், பொருட்கா நல்லா இருக்கும். இப்போ ரமலான்ல பாத்தீங்க, பக்ரீத்துல பாத்தீங்கன்னா இதுவுமே 850 ரூபா விற்றோம் ரமலான்ல பக்ரீத்துல. இதுவும் வந்து இந்த தடவை ஆஃபர்ல உங்களுக்கு இந்த ஒர்க்கை பாருங்க, கீழே இந்த பேட்டர்னு முதல்ல ஒரு பேட்டர்ன் பாத்தீங்களா, அது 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 மாதிரி இது நடு பேட்டர்னு, இது கீழே வரும். அந்த பாத்தீங்கன்னா அந்த கீழே அருமையா இருக்கும். இதுல 3 கலர் வருது. இந்த பாருங்க, இந்த கலரு, இந்த ஒரு கிரே கலரு, இந்த கிரே கலரு, இந்த கலர் எல்லாமே இந்த நடு பேட்டர்ன்ல இங்கே இங்க கீழே வந்து இந்த மாதிரி ஒரு 2 பட்டன் கொடுத்து வந்துடும். மேல வந்து இந்த இடத்துல பட்டன் கொடுத்து மேல இருந்து ஃபுல்லா அப்படியே வரும். நடுவுல 2 செயின் வரும். இந்த புர்கால பாத்தீங்கன்னா இந்த பேட்டர்ன்ல அப்படியே நல்லா ஜிகு ஜிகுன்னு 2 செயின் வரும் கொடுத்துருப்பாங்க. இதுலயுமே பாத்தீங்கன்னா 2 செயின் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அருமையா இருக்கும். 850 ரூபா கொடுத்தோம். இது பாத்தீங்க அப்படின்னா இதுவும் ஆஃபர்ல 799 ரூபான்னு சொல்லி கொடுக்குறோம். அந்த தடவை புர்கால இந்த நம்ம சப்ஸ்கிரைபருக்காக வேண்டி 790 ரூபா. துணி நல்லா குவாலிட்டி நல்லா இருக்கும். துணியை பாருங்க. இதுக்கு முதல் பார்த்தோம்ல பேட்டர்ன், இந்த நடு பேட்டர்ன் மட்டும் வந்து
ஆமா ஜி.
அந்த முதல் ஆஃபர் புர்கா பார்த்தோம்ல, இது பாத்தீங்க அப்படின்னா நடு பேட்டர்ன்ல இது வந்து அது துணி அல்மாஸ் துணி, இது வந்து பாப்கார்ன் துணி.
ஆமா ஜி.
துணியை பாருங்க, பாப்கார்ன் மெட்டீரியல். பாப்கார்ன் மெட்டீரியல்ல இந்த நடு பேட்டர்ன் ரொம்ப அழகா இருக்கும். அதே மாதிரி இந்த டிசைன் ரொம்ப அருமையா இருக்கும். இது பாத்தீங்கன்னா வெறும் 799 ரூபா இதோட விலை. இது பாத்தீங்கன்னா நம்ம இதுவுமே நோம்புல வந்து பாத்தீங்கன்னா 1000 ரூபா, 990 ரூபா, 1000 ரூபான்னு சொல்லி வித்தோம் பக்ரீத்துல. இதுவுமே நம்ம ஆஃபரா உங்களுக்கு பாத்தீங்கன்னா வெறும் 899 ரூபா தான். 899 ரூபா. நல்லா கோட்டு மாடல். இது பாத்தீங்கன்னா உள்ள வந்து சாண்டல் கலர்ல இந்த ஹேண்ட்ல பாருங்க, நல்லா சாண்டல் கலரு. இந்த ஹேண்ட்ல பாருங்க, இந்த மாதிரி ஹேண்ட்ல வந்து அந்த சாண்டல் கலர் வந்துடும். உள்ள வந்து இந்த சாண்டல் கலர் இருக்கும். இப்படி அழகா அந்த கோட்டு, நடுவுல வந்து இந்த அந்த செயின் ஒர்க்கு அருமையா இருக்கும். இந்த செயின் ஒர்க்கு பாருங்க, அந்த கோட்டுல அழகா.
1000 ரூபாய்க்குள்ள புர்கான்றது நான் இப்பதான் ஜி பாக்குறேன். அது நம்ம
ஆமா, இதெல்லாம் 1500 ரூபான்னு சொல்லி எல்லா பக்கமும் விற்பாங்க. நமக்கு அதே நோக்கம், நமக்கு வந்து கொஞ்சம் கஷ்டப்படுறவங்களுக்கும் வாங்கி எல்லாம் போட்டுக்கணும். அதே மாதிரி வியாபாரிக்கே வாங்கி இதை வித்து பயனடையணும். அதுக்காக வந்து இந்த ரேட்டு கொடுக்குறோம். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா வெறும் நம்ம 1000 ரூபா வித்த பொருட்காக நம்ம ஆஃபர்ல நம்ம சப்ஸ்கிரைபருடைய ஆஃபருக்காக வேண்டி இது வந்து வெறும் 899 ரூபாய்க்கு தர்றோம். பாத்தீங்கன்னா இதுல இன்னொரு கலர் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா இந்த கிரே கலர் ஒண்ணு இருக்குது. இப்ப நீங்க நம்ம பார்த்த ஃபுல்லா பாத்தீங்கன்னா பிளாக் புர்கா வீடியோ. நம்ம இதுலயே கலர்லயும் ஆஃபர் போட்டிருக்கோம், பிளாக் புர்காலையும் நம்ம ஆஃபர் போட்டிருக்கோம். ஆஃபர்லாம் பாத்தீங்க, கொஞ்சம் சீக்கிரமா இன்ஷால்லா புக் பண்ணி வாங்கிக்கிங்க. இப்ப பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து சால் நமக்கு முன்னால போறது காட்டன் சால் வீடியோ.
ஆமா ஜி.
அந்த சால் வந்து நம்ம போட்ட அத்தனை காட்டன் சாலும் அல்ஹம்துலில்லாஹ் வித்து போச்சு. நம்மளோட ஸ்டாக் இல்லை. நான் சொன்னோம்ல 150 வியாபாரிகளுக்கு தான் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ் எல்லா வியாபாரியும் வாங்கிட்டாங்க, வித்து போச்சு. நம்மகிட்ட வந்து 2-3 வியாபாரிங்க வழக்கமா வாடிக்கை வாங்குறவங்க, ஜி அந்த வெத்தலைக்கூடி மாடல் போட்டீங்களே, அதை நான் வாங்கி நல்லா எங்க ஏரியால போச்சு, திருப்பி எனக்கு வேணும்னு கேட்டீங்க. அதே மாதிரி இந்த ரோஜா பூ மாடல், இந்த 2 சாலும் போன 8 டிசைன் நாங்க போட்டிருந்தோம். ரசமலாயி மற்ற மாடல் எல்லாத்துலயும் 5 8 டிசைன் போட்டிருந்ததுல எங்களுக்கு இந்த 2 மாடல் திருப்பி நீங்க கஸ்டமர் கேட்கறீங்க. நாங்க எதையுமே சோல்ட் அவுட்னு சொல்ல மாட்டோம். கஸ்டமர் கேட்கறாங்கன்னா திருப்பி முயற்சி பண்ணுவோம். அடுத்த லோடு வரும்போது அதை சேர்த்து வாங்கி கொடுக்க பார்ப்போம். அதே மாதிரி இன்ஷால்லா நம்ம வந்து அடுத்த லோடு போட்டிருக்கோம். இன்ஷால்லா இன்னொரு 200 வியாபாரிகளுக்கு காட்டன் சால் 140 ரூபாய்க்கு கொடுக்குற மாதிரி நாங்க ஆர்டர் போட்டிருக்கோம். அந்த இதுல அந்த நீங்க கேட்ட ரோஜாப்பூ மாடலும் அதே மாதிரி நீங்க கேட்ட அந்த வெத்தலைக்கூடி மாடலும் 2 டிசைன் ஆர்டர் போட்டிருக்கோம். நீங்க அதை வந்தோடனே நாங்க வீடியோ போடுறோம், டக்குன்னு புக் பண்ணி வாங்கிக்கிங்க இன்ஷால்லா. அதே மாதிரி இந்த தடவை நல்ல பிரிண்ட், நல்ல வித்தியாசமான பிரிண்ட், மாடலா இருக்கும், லுக்கா இருக்கும். வரவும் பாருங்க வீடியோவை, அருமையா இருக்கும். நம்மகிட்ட வீடியோ வந்துகிட்டே இருக்கு, நீங்க எதிர்பாருங்க. நம்ம வீடியோ எப்போ வரும்னு எதிர்பாருங்க. எதையும் நம்ம வந்து சரக்கு வந்து போட்ட பிறகு ஐயோ இங்க நம்ம குறைச்சி போட்டிருக்காங்களே விட்டோமேன்னு சொல்லி வருத்தப்பட வேணாம். நீங்க ஒவ்வொரு வீடியோ வரும்போது அந்த சரக்கு நீங்க அதை வாங்கி வில்லுங்க போதும். அதுக்கடுத்த வீடியோ வரும் இன்ஷால்லா, அதை நீங்க வாங்கி விற்கலாம். அதுக்காக தான் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்க சொல்றோம். உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சீங்கன்னா நம்ம நோட்டிபிகேஷன்ல மேல வந்துடும். நம்மளுடைய வீடியோவை உடனே பார்த்து என்ன ஆர்டர் போட்டிருக்காங்க, என்ன ஆஃபர் போட்டிருக்காங்க அப்படின்னு நீங்க பார்த்து அடுத்து நீங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். எந்த நம்முடைய வீடியோ வர வரையும் வெயிட் பண்ணுங்க.
ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு ஆஃபரோட தான் வரும். ரொம்ப சீப்பா தான் வரும். வாங்கி நீங்க வித்து உங்க ஏரியால உங்க தெருக்கள்ல வித்து பயனடைகிற மாதிரி தான் வரும். எல்லாருக்கும் உங்களுக்கு ஆதாயம் பார்க்குற மாதிரி தான் வரும். அதனால இன்ஷால்லா ஒவ்வொரு வீடியோவும் இப்ப நம்ம புர்கா வீடியோ முடிஞ்சுச்சு, அவ்வளவுதானப்பா புர்காக்குள்ள போயிட்டாங்கன்னு நினைக்க வேணாம். அடுத்து மறுபடியும் காட்டன் சாலுக்குள்ள வருவோம். காட்டன் சால்ல நீங்க எதிர்பார்க்காத சால்லாம், வித்தியாசமான சால்லாம், ரொம்ப பிக் சைஸ் சால்லாம் ரொம்ப விலை கம்மியா வரும். வெயிட் பண்ணிட்டு இருங்க. ஜோடி சால் வந்துட்டு இருக்குது, ஆர்டர் போட்டாச்சு. அதுக்கப்புறம் நீங்க ஒவ்வொரு மாடல் சாலா வந்துட்டு இருக்கும். நீங்க ஒவ்வொரு வீடியோ பார்த்துட்டு எங்கிட்ட ரொம்ப கம்மியா இருக்கு, வாங்கிக்கிங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.